யார் இந்த அமுதா நம்பி?
எங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு போராட்ட வாழ்க்கையில் ஆரம்பித்தது. என் மாமனார் புலவர் கலையபெருமாள் இந்த தமிழ் தேசியத்துக்காக அரும்பாடுபட்டவர். அதுக்காக உண்மையிலே வாழ்க்கையவே அர்ப்பணித்தவங்க. அந்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கேன் நான். ஏன்னா அந்த உணர்வுகள் எங்கள் மாமனார் ஊட்டிய உணர்வுகளோட இந்த மக்களுக்காக ஏதாவது நம்ம நம்மளால் முடிஞ்ச கடமைகளை செய்யணும், பணியாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சிக்கல்ல இருந்து பாதிக்கப்பட்ட குடும்பம் நாங்கள். நான் நினைப்பேன், எங்கள் கணவர்கிட்ட கூட சொல்வேன் நான், ரொம்ப நம்ம வந்து இது வரைக்கும் மக்களுக்காக ரொம்ப போராட்ட களங்களை நின்னோம், செய்தோம், ரொம்ப வறுமையான சூழ்நிலைக்கு வந்துட்டோம். அதனால கொஞ்சம் குடும்பத்தையும் பார்க்கணுமே அப்படின்னு நான் சொல்லிட்டு இருப்பேன். அதனால எங்கள் கணவர் வந்து அப்படியெல்லாம் நம்ம இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. ஏன்னா மக்கள் வந்து பாவம், அவங்களுக்கு அவ்வளவா புரிதல் இருக்காது. நாமளே இந்த எல்லா நிலைமையும் தெரிஞ்சவங்களே வந்து நம்ம வந்து ஒதுங்கி நிற்க முடியாதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக களத்தில் இறுதிக்கட்ட போர் என்னை மனசு ரொம்ப பாதிச்சிருச்சு. நம்மளுடைய பங்களிப்பு ஏதாவது இருக்கணும் அப்படின்ற ஒரு மன உளைச்சல் ஆயிடுச்சு எனக்கு. அப்போ அந்த நேரத்தில் அண்ணன் வந்து நாம் தமிழர் கட்சி இயக்கம் ஆரம்பிக்க போறதா சொன்னதால நானும் எங்கள் கணவரும் தான் அண்ணனை போய் முதல்ல சந்திச்சோம். முதல் கூட்டம் தூத்துக்குடியில நடந்துச்சு. தூத்துக்குடியில நடந்தப்போ நான் போயிட்டு போய் அந்த கூட்டத்தில் கலந்துட்டு வந்தேன் நான். அது பெரும் மாபெரும் எழுச்சியாக நடந்தது அந்த கூட்டம், மாநாடு தான் நடந்தது. அதில் கலந்துட்டு வந்தேன். அடுத்தடுத்த நிகழ்வுகளெல்லாம் எல்லாமே தொடர்ச்சியாக நான் பங்கெடுத்துப்பேன். போராட்டங்களை தனியாகவும் எடுப்போம். அண்ணனோட அண்ணன் என்ன போராட்டத்தில் கலந்தாங்களோ அதுலேயும் கலந்துப்போம். ராஜபக்சே வருகையை கண்டித்து தனியாக ரயில் மறியல், மகளிர் மட்டுமே ரயில் மறியல் போராட்டம்லாம் நடத்தியிருக்கோம். பொதுமக்களுக்கான போராட்டங்களை நிறைய முன்னெடுத்திருக்கோம். அண்ணன் எந்த போராட்டங்கள் முன்னெடுத்தாலும் அதில் என்னுடைய பங்களிப்பு இருக்கும். கட்டாயம் எந்த வேலையாக இருந்தாலும் கூட நான் விட்டுட்டு போயிடுவேன். அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாதான் எங்களுக்கு ஒரு மன நிறைவாகவே இருக்கும். ஒரு முறை மதுரை ஒரு போராட்டத்துக்கு கிளம்பி போகிறப்போ தொடர் வண்டி போ கிளம்பிடுச்சு. வண்டி போன வண்டியில் ஓடி போய் ஏறி அந்த போராட்டத்தில் போய் கலந்துக்கிட்டேன். அது அது மாதிரிலாம் கலந்துருக்கோம் போராட்டங்கள்லாம். எங்கள் மாமனார் ஊற்றிய உணர்வு அது. நீ என்ன பாதிப்பானாலும் மக்களுக்காக நிற்கணும்னு எங்களுக்காக சொல்லி கொடுத்த அந்த உணர்வு தான் நாங்கள் இது வரைக்கும் ஓடிட்டு இருக்கோம். என்ன உடல்நிலை பாதிப்பாக இருந்தாலும் குடும்ப சூழல் சரியில்லைனாலும் இந்த இனத்துக்காக நிற்கணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கும்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்கு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அக்கா அமுதா நம்பி அவர்கள். அக்கா வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? பொதுவாக வந்து பெண்கள் அரசியலுக்கு வர்றதுங்கிறது அவ்வளோ எளிதில்லை. அப்படி இருக்கிறப்ப நாம் தமிழர் கட்சி முத முத ஆரம்பிக்கிறப்ப முதல் பெண் உறுப்பினராக நீங்கள் தான் இருந்திருக்கீங்க. அதனால உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். யார் இந்த அமுதா நம்பி?
எங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு போராட்ட வாழ்க்கையில் ஆரம்பித்தது. என் மாமனார் புலவர் கலையபெருமாள் அந்த தமிழ் தேசியத்துக்காக அரும்பாடுபட்டவர். இந்த இனம் விடுதலை பெறணும், ஒரு சுதந்திரமான வாழ்க்கை வாழணும் அப்படின்ற இதில் ரொம்ப தீவிரமாக இருந்தவங்க. அதுக்காக உண்மையிலே வாழ்க்கையவே அர்ப்பணித்தவங்க. அந்த ஒரு குடும்பத்திலேருந்து வந்திருக்கேன் நான். ஏன்னா அந்த உணர்வுகள் எங்கள் மாமனார் ஊட்டிய உணர்வுகளோட இந்த மக்களுக்காக ஏதாவது நம்ம நம்மளால் முடிஞ்ச கடமைகளை செய்யணும், பணியாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சிக்கு வந்தேன் நான்.
ஏகப்பட்ட அரசியல் கட்சிகள் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு நாம் தமிழர் கட்சியை நீங்க ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
அது வந்து எங்கள் மாமனாருடைய கொள்கை வழியாக வந்ததாக நாங்கள் கருதுகிறோம். எங்கள் மாமனார் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் பெரியார் கொள்கையை ஏற்றவங்க, அடுத்தது கம்யூனிசம், அடுத்தது பார்த்திங்கன்னா நக்சல்பாரி, தமிழ் தேசியம்தான். ஒவ்வொரு படிநிலையாக பார்த்து இந்த இனத்துக்கு மக்களுக்கு எது சரியாக இருக்கும்னு சொல்லி தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்தவங்க அவங்க. அதுக்காக நிறைய போராட்டங்கள் நடத்தி மக்களுக்காக கூட உறுதுணையாக நின்னவங்க. அவங்களுக்காக நிற்கணும்னு சொல்லி எங்களையும் வளர்த்தாங்க. அந்த அடிப்படையில் எங்களுக்கு நாம் தமிழர் சரியான ஒரு பாதையில் போயிட்டுருக்கு, போகும் அப்படின்றதால நாம் தமிழர் கட்சிக்கு வந்தேன் நான். Seeman அண்ணன் வந்து எங்களுக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா இந்த தமிழ் பாதுகாப்பு இயக்கம், தமிழ் தேசிய அமைப்புகள் எந்த போராட்டங்கள் முன்னெடுத்தாலும் நாங்களும் போவோம், அண்ணனும் வருவாங்க. இப்போ ஏற்கனவே அண்ணனை வந்து எங்களுக்கு அறிமுகமானவங்க தான். நான் வந்து தொலைக்காட்சியில் பணியாற்றிட்டு இருந்தேன். அப்போது வந்து எங்களுக்கு ஒரு நிருபர் மூலயமா செய்தி கிடைச்சிது, அண்ணன் வந்து நாம் தமிழர்னு ஒரு இயக்கம் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்ற செய்தி கிடைச்சிது. அப்போ வந்து நான் கொஞ்சம் இந்த ரொம்ப சிக்கல்ல இருந்து பாதிக்கப்பட்ட குடும்பம் நாங்கள். அப்போ நாங்கள் நான் நினைப்பேன், எங்கள் கணவர்கிட்ட கூட சொல்வேன் நான், ரொம்ப நம்ம வந்து இது வரைக்கும் மக்களுக்காக ரொம்ப போராட்ட களங்களை நின்னோம், செய்தோம், ரொம்ப வறுமையான சூழ்நிலைக்கு வந்துட்டோம். அதனால் கொஞ்சம் குடும்பத்தையும் பார்க்கணுமே அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருப்பேன். அதனால் எங்கள் கணவர் வந்து அப்படியெல்லாம் நம்ம இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. ஏன்னா மக்கள் வந்து பாவம், அவங்களுக்கு அவ்வளவா புரிதல் இருக்காது. நாமளே இந்த எல்லா நிலைமையும் தெரிஞ்சவங்களே வந்து நம்ம வந்து ஒதுங்கி நிற்க முடியாதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக களத்தில் நிற்பாங்க. தமிழ் பாதுகாப்பு இயக்கம் ஒருங்கிணைச்சது எங்கள் கணவர் தான், சோழ நம்பியார் அவர் தான். அது மாதிரி நிறைய தமிழ் சான்றோர் பேரவை அதுலேயும் பணியாற்றிருக்காங்க. ஐயா ஆனாருணா அவர்களில் அவர்கள் ஆரம்பித்ததில் எங்கள் கணவரும் பணியாற்ற சொன்னாங்க. அதில் தமிழ்நாடு முழுக்க எல்லாரையும் ஒருங்கிணைச்சாங்க. அந்த மாதிரி பணிகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. அப்போது நாங்கள் அண்ணன் எல்லாம் சந்திப்போம், பார்த்து பேசுவோம். அண்ணன் வந்து நாம் தமிழர்னு ஒரு இயக்கம் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னதுமே அப்போது இறுதிக்கட்ட போர் முடிஞ்ச நேரம், ரொம்ப மணி மன வலியோடு இருந்த நேரம் அது. எங்கள் கணவர் தொடர்ச்சியாக களத்தில் இருப்பார். நான் வந்து பத்திரிகையாளர் சங்கத்தில் இருப்பேன். அந்த அதுக்கான வேலைகளை பார்ப்பேன். தொலைக்காட்சி எல்லாம் வேலையில் வேலை பார்த்துருக்கேன் நான், ஊடகங்களெல்லாம் அந்த பணிகளில் இருந்தேன். ஆனால் இந்த இறுதிக்கட்ட போர் என்னை மனசு ரொம்ப பாதிச்சிருச்சு. நம்மளுடைய பங்களிப்பு ஏதாவது இருக்கணும் அப்படின்ற ஒரு மன உளைச்சல் ஆயிடுச்சு எனக்கு. அப்போது அந்த நேரத்தில் அண்ணன் வந்து நாம் தமிழர் கட்சி இயக்கம் ஆரம்பிக்க போகிறதா சொன்னதால் நானும் எங்கள் கணவரும் தான் அண்ணனை போய் முதல்ல சந்தித்தோம். வளசரவாக்கத்தில் அண்ணன் அலுவலகம் வச்சுருந்தாங்க, வீடு தான், வீடு அலுவலகம் இருந்தது. அங்கே போய் அண்ணனை சந்தித்து நாங்கள் பேசினோம். அப்போ அண்ணன் சொன்னாங்க, ஆமாம் அது மாதிரி ஒரு திட்டம் இருக்குங்கய்யா, இருக்குதாம்மா, நாங்கள் அது தொடங்கின உடனே உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறேன், அப்போது நீங்கள் வந்து பங்கெடுத்துக்கோங்கன்னு அண்ணன் சொன்னாங்க. அப்போது அப்போ பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு அண்ணன் வந்து தகவல் கொடுத்தாங்க. ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு கூட்டங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க. முதல் கூட்டம் தூத்துக்குடியில் நடந்துச்சு. தூத்துக்குடியில் நடந்தப்போ நான் போயிட்டு போய் அந்த கூட்டத்தில் கலந்துட்டு வந்தேன் நான். அது பெரும் மாபெரும் எழுச்சியாக நடந்தது அந்த கூட்டம், மாநாடு தான் நடந்தது. அதில் கலந்துட்டு வந்தேன். அடுத்தடுத்த நிகழ்வுகளெல்லாம் எல்லாமே தொடர்ச்சியாக நான் பங்கெடுத்துப்பேன். அந்த மாதிரி தான் அதில் ஆரம்பித்தது. அதுலேருந்து எல்லா நிகழ்ச்சியும் போராட்டங்களை தனியாகவும் எடுப்போம். அண்ணனோட அண்ணன் என்ன போராட்டத்தில் கலந்தாங்களோ அதுலேயும் கலந்துப்போம். அதுலேருந்து தொடர்ச்சியாக பயணிச்சுட்டு இருக்கேன் நான்.
நீங்கள் வந்து கட்சி சேர்றதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சங்கத்தில் தான் இருந்தேன்னு சொன்னீங்க இல்லையா? கட்சியிலே இருந்திருக்கீங்க, பத்திரிகையாளர் சங்கம் இருந்தீங்க. அப்போ ஏதாவது உங்களுக்கு நெருக்கடிகள் வந்ததா அந்த நேரத்தில்? ஏன்னா அப்போ கட்சியில் இருக்கிறவங்க அந்த மாதிரி பத்திரிகையாளர் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அது அது நிறைய நெருக்கடிகள் இருந்தது தான். இறுதியாக ஒரு தொலைக்காட்சியில் நான் வேலை பார்த்தேன். உதவி ஆசிரியராக இருந்தேன் நான். செய்தி வாசிப்பாளராகவும் இருப்பேன் நான். அப்போது ஒரு தொலைக்காட்சி இறுதியாக வேலை பார்த்த தொலைக்காட்சியில் சொன்னாங்க, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் நான் வந்து கட்சி பணிக்கு போயிருந்தேன் நான். ஒரு கலந்தாய்வு. அண்ணன் வந்து வேலூர் சிறையில் இருந்தாங்க. அப்போது வடசென்னை மாவட்ட பொறுப்பாளராக என்னை நியமிச்சிருந்தாங்க. அப்போது ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு கலந்தாய்வு நிகழ்வுக்கு போனேன். அந்த புகைப்படங்கள் வந்து இணையதளத்தில் எங்கேயோ பார்த்துட்டு அதில் வேலை பார்த்தவர் ஒருத்தர் வந்து அந்த இவங்க முதலாளிகிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த அம்மா நாம் தமிழர் கட்சிக்கு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போது மறுநாள் திங்கட்கிழமை அலுவலகம் போனப்போ அவர் கேட்டார், முதலாளியை கூப்பிட்டு கேட்டாங்க அவங்க, நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கீங்களான்னாரு. ஆமாம் இருக்கேன் அப்படின்னு. நீங்கள் ஏன் கூட்டத்துக்கெலாம் போகிறீங்க அப்படின்னாரு. ஆமாம், அது என்னுடைய தனிப்பட்ட கொள்கைக்காக நாங்கள் தனியாக நிற்கிறோம், அது வந்து அது உங்கள் வேலை, அதனால் ஏதாவது பாதிக்குதான்னு கேட்டேன். இல்லை இல்லை நீங்கள் போகக்கூடாது அப்படின்னாரு. ஞாயிற்றுக்கிழமை தான் நான் போனேன், பனி நாளில் போகல. ஞாயிற்றுக்கிழமையில் எனக்கு விடுமுறை நாள் அது, நான் அன்னைக்கு தான் போனேன். அதை வந்து நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு. இல்லை நீங்கள் அப்படி போகிற மாதிரி இருந்தாக்கா ஞாயிற்றுக்கிழமையிலையும் போகக்கூடாது, போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் வேலைக்கு வர வேணாம் அப்படின்னாரு. சரி, எனக்கு வேலை முக்கியம் இல்லை, எனக்கு கொள்கை தான் முக்கியம். இந்த தொலைக்காட்சி இல்லைன்னா நான் வேற தொலைக்காட்சிக்கு போய்க்க முடியும். ஆனால் எனக்கு வந்து எங்கள் கொள்கை பிடிப்போடு இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான், நான் அதில் தான் பயணிப்பேன். உங்கள் வேலை எனக்கு தேவையில்லை, என்னுடைய சம்பளத்தை கொடுங்கன்னு கேட்டேன். அந்த சம்பளம் அவர் கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லை. சரின்னு விட்டுட்டு வந்துட்டேன் நான். அதனால் நிறைய நெருக்கடிகள் இருக்க தான் செஞ்சது.
நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து கட்சியில் பயணிக்கிறீங்க. நீங்கள் முன்னெடுத்த போராட்டங்கள் என்னென்ன? இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க நிறைய போராட்டங்கள்லாம் முன்னெடுத்துறீங்க அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் முன்னெடுத்த போராட்டங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து என்னென்ன போராட்டங்கள்லாம் முன்னெடுத்திருக்கீங்க கட்சி சார்பாக?
மகளிர் பாசறை சார்பாக நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்திருக்கோம். பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நடத்தியிருக்கோம். ராஜபக்சே வருகையை கண்டித்து தனியாக ரயில் மறியல், மகளிர் மட்டுமே ரயில் மறியல் போராட்டம்லாம் நடத்தியிருக்கோம். அது மாதிரி நிறைய பொதுமக்களுக்கான போராட்டங்களை நிறைய முன்னெடுத்திருக்கோம். அண்ணன் எந்த போராட்டங்கள் முன்னெடுத்தாலும் அதில் என்னுடைய பங்களிப்பு இருக்கும். கட்டாயம் எந்த வேலையாக இருந்தாலும் கூட நான் விட்டுட்டு போயிடுவேன். அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டால் தான் எங்களுக்கு ஒரு மன நிறைவாகவே இருக்கும். ஒரு முறை மதுரை ஒரு போராட்டத்துக்கு கிளம்பி போகிறப்போ தொடர் வண்டி போ கிளம்பிடுச்சு. வண்டி போன வண்டியில் ஓடி போய் ஏறி அந்த போராட்டத்தில் போய் கலந்துக்கிட்டேன். அது அது மாதிரிலாம் கலந்துருக்கோம். அது அதனால தான் அந்த போராட்டங்கள்லாம் எங்கள் மாமனார் ஊற்றிய உணர்வு அது. நீங்கள் என்ன பாதிப்பானாலும் மக்களுக்காக நிற்கணும்னு எங்களுக்காக சொல்லி கொடுத்த அந்த உணர்வு தான் நாங்கள் இது வரைக்கும் ஓடிட்டுருக்கோம். என்ன உடல்நிலை பாதிப்பாக இருந்தாலும் குடும்ப சூழல் சரியில்லைனாலும் இந்த இனத்துக்காக நிற்கணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கும். நான் அண்ணா நகரில் தேர்தலில் நின்னேன். அதுக்கு முன்னாடியே அந்த தொகுதியில் தான் களமாடிட்டு இருந்தேன் நான்.
அங்கே வந்து ப ஏழை மக்களுக்கு வீட்டு வேலைக்கு கூட போக முடியாமல் சில பெண்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு இலவச தையல் பயிற்சி கொடுத்தேன். ஏன்னா பெண்கள் வந்து பொருளாதாரத்தில் முன்னேறினா தான் சரியாக இருக்கும். பெண் விடுதலைங்கிறது பொருளாதாரத்துலேயும் அவங்க வந்தால் தான் விடுதலை அடைய முடியும். அப்போது இவங்களால் நம்ம வந்து ஒரு இது பழமொழி சொல்லுவாங்க, மீனை பிடிச்சி கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கறது தான் சரியாக இருக்கும்னு. அதனால் அந்த பகுதியிலேயே போய் நான் தையல் இயந்திரம் நிறைய ஒரு ஐந்து இயந்திரம் போட்டு அந்த பெண்களுக்கு வாங்க, நீங்கள் ஏன் இது மாதிரி இருக்கீங்க, பொருளாதாரத்தில் ஒரு விடுதலை பெறணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தையல் பயிற்சி இலவசமாகவே கொடுத்தேன் நான். அதுபோல் அந்த பகுதி மாணவர்கள் பார்த்திங்கனாக்க படிப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அந்த பசங்களால் போக முடியாது. ஏன்னா அப்பா அம்மா எல்லாம் வெளியில் போயிடுவாங்க. அவங்க மாலை நேரத்தில் விளையாண்டுட்டு தான் இருப்பாங்க. ப பள்ளிக்கூடத்தில் கொடுக்குற அந்த பயிற்சி வகுப்புகள் ப பயிற்சி கூட அவங்க முடிக்கிறது இல்லை. இதை வந்து என்கிட்ட பெண்கள் வந்து நிறைய ஒரு புகாராக சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரிம்மா அதை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி காலையில் அவங்களுக்கு தையல் பயிற்சி, மாலையில் அந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது நானே போய் சொல்லிக் கொடுப்பேன். அப்புறம் என்னால் போக முடியாத நேரத்தில் ஒரு ஆசிரியர்களை அனுப்பி அது அவங்களுக்கும் அந்த குழந்தைகளையும் பாதுகாக்கிறதுல ஒரு, ஏன்னா பெண்கள் மட்டும் இல்லை குழந்தைகளும் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு முன்னேற்றத்துக்கு நாம் பங்கெடுக்கணும் அப்படிங்கிறதுல அதுலேயும் ஈடுபட்டேன் நான்.
நீங்க அண்ணனை முத முத வளசரவாக்கத்துல பார்த்தேன்னு சொன்னீங்களா? அப்போ உங்ககிட்ட அண்ணன் ஏதாவது சொன்னாரா, உங்ககிட்ட இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது சொன்னாரா?
நிறைய பணிகள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பணிகள் கொடுப்பாங்க. முதல்ல வந்து வடசென்னை அண்ணன் சிறையில் இருந்தப்போ சொன்னாங்க, பார்க்க போனோம். அப்போது அம்மா நீங்கள் வடசென்னையை எடுத்து பாருங்கன்னு சொன்னாங்க. அந்த வடசென்னையில் அந்த பகுதியில் தம்பிகளை சந்தித்து அப்போது உறுப்பினர்கள்லாம் நிறைய இணைச்சி அந்த பகுதிகளுக்கு பொறுப்பாளர்கள் போடுற வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம். அண்ணன் சிறையிலேருந்து வெளியில் வந்ததும் அலுவலகத்தில் இருங்கம்மா, அலுவலகத்தில் இருந்து பாருங்கன்னு சொன்னாங்க. அந்த பணிகளை கொஞ்சம் பார்த்தோம். நாம் தமிழர்ன்ற இணையதளம் அப்போது தொடங்கப்பட்டது. தம்பி காமராஜ் தான் அதை அப்போ பார்த்துட்டு இருந்தார். அவர் இப்போ இல்லை, இறந்துட்டார், வழக்கறிஞர். அவரோட இணைஞ்சி அந்த இணையதள பணிகளும் செய்வேன், அலுவலகத்தில் இருக்கிற பணிகளையும் செய்துட்டு இருந்தேன். அப்புறம் அண்ணன் சொன்னாங்க, அம்மா மகளிர் பாசறையை நீங்கள் எடுத்து பாருங்கள், மாநிலம் முழுக்க உள்ள மகளிரெல்லாம் இணைச்சி மகளிர் பாசறையை பார்த்து வழி நடத்துங்கன்னு சொன்னாங்க. அந்த பணிகளை செய்துட்டு இருந்தேன் நான். அப்புறம் இப்போது மாநில ஒருங்கிணைப்பாளர்களாக ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக என்னை நியமிச்சிருக்காங்க. நியமித்து கடலூர் மாவட்டம், எங்கள் சொந்த மாவட்டம் அது, அதில் கட்சி பணிகளை செய்ய சொல்லியிருக்காங்க. அந்த பணிகளை இப்போது செஞ்சிட்ருக்கேன் நான். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அண்ணன் என்ன சொல்கிறாங்களோ அது அந்த பணிகளை நான் எடுத்து செய்துட்ருக்கேன்.
அண்ணன் seeman அவர்களை அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து காலத்துல கைது பண்ணியிருப்பாங்க. என் மீனவனை அடித்தால் உன் மாணவனை அடிப்பேன்னு சொல்லி அண்ணனை சிறை கொண்டாங்க. நீங்க அவரை வந்து ஒரு தலைமை ஏற்று போயிருக்கீங்க. அப்படி இருக்கிறப்ப அவரை கைது செய்யறப்ப உங்களோட மனநிலை எப்படி இருந்தது அந்த நேரத்துல?
இல்லை, ஏன்னா இந்த போராட்ட களம், இந்த களம் எப்படி இருக்குன்றது எங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்கள் மாமனார் வந்து இந்த மக்களுக்காக நின்னவங்க. அவங்கள இந்த காவல்துறை எந்த அளவுக்கு அரசு அதிகாரம் ஒடுக்கு ஒடுக்கி என்ன பண்ணாங்க, பொய் வழக்கில் பன்னிரெண்டு வருடம் குடும்பமே சிறையில் இருந்தாங்க. ஒரு ஏழு பேர் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களே. அவர் நடவடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் தான் இருந்தாங்க. அவங்க தான் அந்த இயக்கத்தோட சம்மந்தப்பட்டவங்க. எங்கள் கணவரெல்லாம் படித்து கொண்டு கல்லூரியில் படித்தவர், பத்தொம்போது வயதிலேயே படிச்சுட்டு இருந்தவங்கள அந்த பொய்யான வழக்கில் அவங்களெல்லாம் சேர்த்தாங்க. அந்த வழக்குலலாம் அவங்களாம் சேர்த்து எங்கள் பங்காளிங்கன்னு சொல்லுவாங்க ரெண்டு பேர், அவங்களையும் இதில் இணைச்சாங்க. எங்கள் அத்தை வந்து எங்கள் பெரியத்தை அவங்க ஆனந்த நாயகின்னு சொல்லி அவங்கள வந்து எங்கள் நாத்தனாருங்க மூணு பேரையும் கூட வச்சுருந்தாங்க. இந்த ஆதரவற்ற குழந்தைகளை நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லி தங்கச்சி பிள்ளைங்க இல்லைங்களா, எல்லாம் பள்ளிக்கூடத்துல இருந்து எல்லாத்தையும் அனுப்பிட்டாங்க அப்போது உள்ள நெருக்கடியில். அதனால் என் தங்கச்சி பிள்ளைங்களை நான் பார்த்துப்பேன்னு சொல்லி அந்த மூணு பிள்ளைங்களையும் அவங்கள கூட வச்சுருந்தாங்க. அவங்க வந்து ஒரு பள்ளி வச்சு நடத்திட்டு இருக்காங்க, ஆதரவற்றோர் பள்ளின்னு. அந்த பள்ளியில் இவங்க கூட வச்சுருந்தாங்க. அதுக்காகவே அவங்கள வந்து எங்கள் அத்தை தான் பெரியத்தை அவங்க அவங்க ஒரு பத்து வருட காலம் பொய்யான வழக்கில் இணைச்சி அந்த இன்னல்களுக்கு ஆளானவங்க தான். அதனால் எங்களுக்கு தெரியும் இந்த பாதை இப்படி தான் இருக்கும், இந்த இது ஒரு ஒரு போராட்ட களமாக தான் இருக்கும். தமிழ் தேசியம்னாலே இவங்க எல்லாம் எதிர்ப்பாங்க, பாதை இப்படி தான் இருக்கும்ன்றது எங்களுக்கு தெரியும். அடக்குமுறை எப்படி இருக்கும், அரசு அதிகாரம் எப்படி இருக்கும் அப்படின்றதால அண்ணனை கைது பண்ணப்போ அண்ணன் இது வந்து ஒரு கைது நடவடிக்கை இப்படி தான் இருக்கும், எப்படி அண்ணனை ஒடுக்கணும், இந்த தமிழ் தேசியத்தை எப்படி ஒடுக்கணும், இவங்க ஒடுக்குவாங்க அப்படின்றது தெரியும் நமக்கு. அதனால் வந்து நாங்கள் அதை ஒரு இதுவாக எடுத்துக்கல, பெரிய விடயமாக எடுத்துக்கல. இதுவும் நல்லது தான். ஏன்னா நம்ம அடக்க அடக்க தான் நம்ம இளைஞர்களுக்கு நாம் எந்த நிலைமையில இருக்கோன்றது தெரியும் அவங்களுக்கு. அந்த புரிதல் வரும் இளைஞர்கள் மத்தியில், அந்த எழுச்சி வரும், இது நல்லது தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் இருந்தோம். அதனால் அண்ணனை போய் சிறையில் சந்திப்போம், அண்ணன் என்ன பணிகள் சொல்கிறாங்களோ அதை செய்துட்டு இருந்தோம் நாங்கள்.
இப்போ இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டால் தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சியில் வந்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து இருக்கீங்க இல்லையா, அதனால உங்களுக்கு தான் அதை பற்றி தெரியும், அதனால உங்ககிட்ட கேட்குறேன்.
இல்லை, அப்படி சொல்லவே முடியாது. அது அவங்களுக்கு அப்போ புரிதல் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். மற்ற கட்சிகள்லாம் எப்படி இருக்காங்க என்னன்றது அந்த பார்வை இல்லை. எங்களுக்கு தெரியும் எப்படி மற்ற கட்சிகள்லாம் எப்படி நடத்துகிறாங்க, திராவிட கட்சிகள் எப்படி நடத்தும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். இந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா தம்பிங்களை அண்ணன் அப்படி வளர்த்து வச்சிருக்காரு. ஏன்னா நான் மகளிர் பாசறையில் இருந்திருக்கேன். பாசறையில் இருந்ததால் எனக்கு தெரியும். ஒரு தம்பிங்க வந்து உட்கிராமம், பேருந்து வசதி கூட இருக்காது, அங்கேருந்தெல்லாம் தங்கச்சிங்க வருவாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்து போக்குவரத்து வசதி இல்லைன்னா கூட பத்து மணி பதினோரு மணிக்கு அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அவங்க கணவர் பிள்ளைங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு வருவாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்க அடுத்த தடவை அவங்க ஒரு நம்பிக்கையை அனுப்ப முடியும். அதனால அந்த மாதிரி தம்பிங்க அப்படி பாதுகாப்பாக கொண்டு போய் விடுவாங்க. இந்த கட்சிக்கு வந்தால் எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை பெண்கள் மத்தியிலையும் இருந்தது. அந்த நம்பி நம்பிக்கையை வந்து இந்த கட்சியில தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பாதுகாப்பு இங்கே தான் கிடைக்கும். அது வந்து புரிதல் இல்லாமல் சில பேர் பேசுவாங்க. நம்ம எப்படி ஈழத்தில் வந்து மேதகு அண்ணன் வந்து ஆணும் பெண்ணும் சரியாக அந்த படையில் நிறுத்தினாங்களோ அது மாதிரி தான் இங்கேயும் அண்ணன் அரசியல் களத்தில் ஆணும் பெண்ணும் சரிசமமாக நிறுத்தியிருக்காங்க.
பெண் போலீஸ்
தேர்தலில் பங்கெடுப்பும் அது மாதிரி தான் அண்ணன் கொடுத்துருக்காங்க.
இல்லை, அவங்களுக்கு பொறுப்பு அதிகமாக வழங்கப்படலை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வேட்பாளராக அறிவிச்சா கூட அது ஒரு பேருக்கு தான் அறிவிக்கிறாங்க மாதிரி சொல்றாங்க. எந்த பொறுப்பும் மகளிருக்கு முக்கியத்துவம்
இல்லை, பொறுப்பு வந்து அவங்க வழங்க முடிய வழங்கலைன்னு நம்ம சொல்ல முடியாது, நம்ம தான் எடுத்துக்கணும். இப்போ நான் இவ்வளோ பணி எடுத்து செய்கிறேன், அண்ணன் சொல்கிறாங்க, நான் எடுத்து செய்கிறேன், நான் ஆர்வமாக இருக்கேன். ஆர்வமாக இருக்கிறதால அண்ணன் அந்த பணியவும் சிறப்பாக முடிச்சு கொடு முடிக்கிறதால தான் அண்ணன் வந்து இவங்கள்ட்ட கொடுத்தா இந்த பணி சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறாங்க, அண்ணன் கொடுக்குறாங்க. அந்த நம்பிக்கையை நம்மளும் வளர்த்துக்கணும், பெண்களும் வளர்த்துக்கணும். களத்தில் நின்னா நாங்கள் தைரியமாக இருப்போம். இருக்கிற தங்கச்சிங்க தான், ஆனாலும் அதுக்கான ஒரு இதை வ அவங்க வளர்த்துக்கணும்னு நினைக்கிறோம் நம்ம. அப்படி இருந்தால் ஒன்றும் சிக்கல் இல்லை. யா அண்ணன் எல்லா பாசறையிலையும் பெண்களை தான் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் அதுக்கான அந்த தகுதியோடு தான் இருக்காங்க. அதுக்கான தகுதியை வளர்த்துக்கிறதும் அந்த பெண்களோட கடமை. ஒரு இடத்துக்கு போகிறோன்னா, ஒரு வேலைக்கே போகிறோன்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த வேலை அவங்களுக்கு தெரியுமான்னு தான் பார்ப்பாங்க. அப்போது அந்த அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு பயிற்சி எடுத்துக்கணும். பயிற்சி எடுத்துகிட்டு வந்து அந்த சரியான இடத்துல நின்னோன்னாக்க எல் எல்லாமே சரியாக நடக்கும். அது மாதிரி நினைக்கிறதுக்கு அவசியம் இல்லை. அது
நாம் தமிழர் கட்சியை விட்டு நிர்வாகிகள் நிறைய வெளியே போகிறதா செய்திகள்லாம் வருது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது அவங்களோட விருப்பம், அது நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு தான் சரியில்லை. உங்களுக்கு விருப்பம் இல்லை போகிறீங்க, ஆனால் அதுக்காக தேவையில்லாத குற்றச்சாட்டுலாம் சொல்லக்கூடாது. அதையும் நம்ம வந்து அவங்க ஏன் அப்படி பேசுகிறாங்கன்றதும் நம்ம சொல்ல முடியாது. அது அவங்களுடைய பிரச்சனை, வெளியில் போயிட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்க எது பேசினாலும் நம்ம எதுவும் கண்டுக்கிறது இல்லை. அதை அப்படியே விட்டுட்டு கடந்து போகிறது தான் சரியாக இருக்கும்.
உங்களோட தொகுதி நிர்வாகிகளுக்கு நீங்கள் எதாவது சொல்ல விரும்புறீங்களா அந்த காணொலி மூலமா?
நாங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, அரசியல் என்பதே மக்களுக்கான சேவை தான். நம்ம மக்களோட நம்ம நின்னோன்னா நம்ம கூட மக்கள் நிற்பாங்க, கட்டாயமாக நிற்பாங்க. அதுதான் எங்கள் மாமனார் சொன்னதும் அதுதான். அவங்க கடைசியாக அவங்க ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க, மக்கள் துணையோட மரணத்தை வென்றேன்னு சொல்லி. அந்த புத்தகத்தில் அவங்களுடைய அந்த வா எப்படி போராட்ட களங்கள் இருந்ததுன்னு வாழ்க்கை வரலாறு மாதிரி எழுதியிருக்காங்க. அதில் கடைசியாக சொன்னது அவங்க தான், ம மக்கள் உறுதுணையாக நம்ம நின்னோன்னா. ஏன்னா இவங்களே எங்கள் மாமனாரே பார்த்திங்கன்னா எங்கள் பகுதிகளெல்லாம் இந்த ரெட்டை குவளை முறை இதெல்லாம் நிறைய இருக்கும், சாதிய ஒடுக்குமுறை இருக்கும். அதெல்லாம் வந்து களத்தில் நின்று போராடி அந்த மக்களுக்காக நின்னவங்க அவங்க. அது மாதிரி வர்க்க பாகுபாடும் நிறையா இருக்கும். பெரும் நிலக்கிழார்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஏழை விவசாயிகளுக்கு கூலி சரியாக கொடுக்க மாட்டாங்க. ஒரு முறை பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு விவசாய நிலம், அதில் நெல் அறுவடை நடந்தது. நெல் அறுவடையில் ரெண்டு மூணு ஏக்கர் அறுத்துட்டாங்க. இன்னும் கடைசியாக இருக்கிறது ஒரு ஏக்கர் தான் அறுக்கணும் நெல். அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு கூலியே கொடுக்கல. கடைசியாக கொஞ்சம் தான் இருக்குது, இதில் எப்படி எங்களுக்கு கொடுப்பாருனாயே தெரியலையே அப்படின்னு சொல்லி விவசாயிகள்லாம் வந்து கூலி தொழிலாளிலாம் வந்து கேட்டாங்க எங்கள் மாமனார்கிட்ட, எங்களுக்கு ஏதாவது பெற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ எங்கள் மாமனார் என்ன பண்ணார், நீங்கள் வாங்க, உங்களுக்கான கூலியை நீங்களே வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அந்த நெல் வயலில் போய் அறுத்து அந்த அவங்களுக்கு என்ன சேரணுமோ அதை மட்டும் அறுத்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது மாதிரி அவங்களுக்கான எப்படி மக்கள் பட்டினியோடு எப்படி இவங்களுக்கு வேலை செய்ய முடியும் அப்படின்றது கூட தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த நிலக்கிழார் வந்து கேட்டப்போ, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுனீங்க, நீங்கள் கூலி சரியாக கொடுத்துருந்தாக்க அவங்க இது மாதிரி செய்திருக்க மாட்டாங்கல்ல, அதனால் வந்து அவங்களுக்கான கூலி தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, இதில் நீங்கள் எதுவும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த மாதிரி போராட்டங்கள்லாம் மக்களுக்காக நின்று நடத்தினவங்க அவங்க. இப்போ சமீபமாக வந்த விடுதலை படத்தில் கூட அந்த நெல் அறுவடையை பற்றி போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நடந்தது உண்மை சம்பவம் தான் அந்த படத்தில் வந்தது. அதனால் அந்த அந்த மாதிரி மக்களுக்காக நிற்கணும் அப்படின்னு தான் நான் தம்பிங்கள்கிட்ட நிறைய சொல்லுவேன். நான் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் போய் நில்லுங்க, சிக்கல்லாம் தீர்த்து வைங்க. நாம் வாக்கு தான் ஆயுதமாக எடுத்திருக்கோம், அதை பெறுறதுக்கு என்ன வழிகள், எப்படி நம்ம மக்கள்கிட்ட, ஏன்னா ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு ஒரு சிக்கல் இருக்கும், ஒரு ஒரு மனநிலையில் மக்கள் இருப்பாங்க, அவங்களுடைய அந்த மன உளவியலாகவும் நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்லாம் நிறைய பயிற்சி கொடுத்துருக்கோம். அதன்படி தான் தம்பிங்க வேலை பார்த்துட்ருக்காங்க. அது நல்ல சிறப்பாக போயிட்டுருக்கு.
Seeman அவர்களுக்கு இந்த காணொலி மூலமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ உள்ள சூழ்நிலையில் திராவிடமே பார்த்து அஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போது அண்ணனை பார்த்து தான் ரொம்ப அஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து தமிழ் தேசியத்தை இந்த மண்ணில் விதைச்சிருக்காரு, இளைஞர்கள் மத்தியில் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காரு. அது இன்னமும் எழுச்சி பெறணும். அதனால் அண்ணனுடைய உடல் நல நலத்தில் கவனம் செலுத்தணும். அவருக்கு உறுதுணையாக அந்த போராட்ட களத்தில் நாங்களும் நிற்போம்.
என்னோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றிக்கா.
நன்றிப்பா.